ஓய், என்ன செலவு பண்ணிட்டு இருக்க? அம்மா சட்னி அரைக்கணுமா? போய் ராஜா நகரில் போய் தேங்காய் வாங்கிட்டு வா, போ.
ஒரு தேங்காய் தானே?
ஒரு தேங்காய் தான்.
தம்பி, நீங்கள் நினைக்கிற மாதிரி தேங்காய் விலையெல்லாம் முன்னாடி மாதிரி இல்லை தம்பி.
ம்
இப்போ மலேசியா, கேரளா இங்கேருந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு தேங்காய் வருது.
ம் ம்
நம்ம ஊர் காய் வந்து சின்ன காயாக இருக்கும். ஒன்றும் இந்த பொள்ளாச்சி காய் பாருங்கள், ஒரு காய் இவ்வளோ பெருசு இருக்கும்.
சரி இருக்கு.
அது ரேட்டு ஒம்பது ரூபா போட்டு கொடுக்குறாங்க. அது கரெக்டான ரேட்டு.
ஆ ஆ
எனக்கு அதுக்கு மேலே கட்டுப்படி ஆகாது.
ஆறு ரூபாய்க்கெல்லாம் போட்டு கட்டுப்படி ஆகாதுண்ணா. எட்டு ரூபா போட்டு கொடுங்கண்ணா, எடுத்துக்கலாம், தேங்காய் முடிச்சுக்கலாம்.
இல்லை தம்பி, நான் ஆறு ரூபான்னா எடுத்துக்கலாம். இது என்ன தம்பி, ஒரு பதினஞ்சு நாள் போகணும் தம்பி.
சரிண்ணா.
இப்போ பறிக்க முடியாது.
சரிண்ணா.
அந்த மரத்துலேயே ஒரு ஐம்பது பறிச்சுக்கிறேன்.
ஓகேண்ணா.
ஐயாயிரம் முப்பது மணி முந்நூறுரூவா பணம் தந்துடுறேன்.
ஆ.
அதுக்கு மேலே எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா பொள்ளாச்சி காய் ரொம்ப ரேட்டு கம்மியாக தான் வருது.
ஆண்ணா.
அதே வந்து ஏழு ரூபா தான் போடுறாங்க.
ஆ.
அதனால் வா, இது பண்ணிக்கிடுங்க.
அண்ணா, ஆறு ரூபா கட்டுப்படி ஆகுண்ணா. ஏழு ரூபாயாவது போட்டு கொடுங்கண்ணா.
இல்லை தம்பி, அதுக்கு மேலே என்னால் பண்ண முடியாது தம்பி.
அப்படியாண்ணா?
ம், அதுக்கு மேலே எதிர்பார்க்காதீங்க.
சரி, கொடுக்குற. சரிண்ணா, கொடுக்குறதா கொடுங்கண்ணா.
சரி தம்பி. தம்பி, இன்னொரு பத்து நாள் கழிச்சு வந்து பாக்கி பறிச்சுக்கிறேன்.
சரிண்ணா. சரிண்ணா, அப்பயாவது சேர்த்து போட்டு கொடுங்கண்ணா.
ஆ ஆ பார்ப்போம் தம்பி.
ஆ
அப்போ உள்ள விலைவாசிக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோ.
சரிண்ணா.
ஆ,
ரெடி கேஷ் உடனே கொடுத்து விடணும். இந்த டிரைவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, இந்த அனுப்பி விட்றேன். அரை மணி நேரத்தில் வண்டி வந்துடும்.
ஐம்பது தான் இருக்கு.
ஆ இல்லை இல்லை வேணாம் வேணாம்.
குடோனில் போட்டுறவா? ஆ ம்,
இந்த லோடு புறப்பட போகுது, அப்படியே வண்டியிலே போட சொல்லுங்க.
வேற ஆள் இல்லை, ஏன் ஏன் நானே தூக்குற மாதிரி இருக்கு. ஆ,
எத்தனையா இருக்கு?
ஐம்பது தான் இருக்கு.
சரி, ஐம்பதா இருக்கா?
ஆ,
சரி, ஒரு ஒம்பது ரூபா ரேட்டு போட்டு உள்ள பணம் வாங்கிங்க, நானூற்றம்பது ரூபா.
இல்லை தலைவரே, கட்டுப்படி ஆகாது. பத்து ரூபா போட்டு கொடுங்க. இங்கே பாருங்க, நானே ஏறி நானே பறிச்சு நானே உரிச்சு கொண்டு வந்திருக்கிறேன். இந்த ரேட்டு எனக்கு பெட்ரோல் போட்டு கொண்டு வந்து கட்டுப்படி ஆகாது. சேர்த்து போட்டு கொடுங்க.
இல்லை, அதான் இன்னைக்கு மார்க்கெட் விலையே அதுதான். வேற வழியில
என்ன தலைவரா இப்படி சொல்றீங்க? உங்க சங்கத்தில் உங்க மேலே ரிப்போர்ட் பண்ண போறேன், தீர்மானம் வைக்க போறேன்.
பண் தீர்மானம் வச்சு யார்கிட்ட கொடுப்பீங்க? நான் தானே தலைவர்.
சரி, வாங்கிட்டு போறேன்.
அண்ணா தேங்காய் வந்துருக்கு, தேங்காய் வந்து இறக்கிங்க. பதினஞ்சு ரூபா எழுநூத்தம்பது ரூபா கொடுங்க, ஐம்பது இருக்கு.
பதினஞ்சு ரூபாயா?
ஆமா,
காய் நல்லா காயா இருக்கா?
பிரிச்சு பாருங்க, அருமையான காய், காய் அருமையான காய். நல்லா காசு ஓரமாக வாங்கி கொட்டி விட போகுது.
எவ்வளோ? எழுநூத்தம்பது ரூபாயா?
எழுநூத்தம்பது எழுநூத்தம்பது கொடுங்க.
ஒரு தேங்காய் ஒன்று தாங்க.
தேங்காய் ஒன்றா? இந்தா பதினெட்டு ரூபா.
ரெண்டு ரூபாய்க்கு சாக்லேட் தாங்க.
அண்ணா, ஆறு ரூபா கட்டுப்படி ஆகணும், ஏழு ரூபாயாவது போட்டு கொடுங்கண்ணா.
இல்ல தம்பி, அதுக்கு மேல என்னால பண்ண முடியாது தம்பி. இல்ல தலைவரே, கட்டுப்படி ஆகாது. பத்து ரூபா போட்டு கொடுங்க. இங்க பாருங்க.
பதினஞ்சு ரூபா எழுநூத்தம்பது ரூபா கொடுங்க, ஐம்பது இருக்கு.
பதினஞ்சு ரூபாயா?
ஆமா.
இந்த பதினெட்டு ஓடு.
ரெண்டு ரூபாய்க்கு சாக்லேட் கொடுங்க.
என்னடா வாங்கிட்டு வந்துட்டியா?
ஆ.
எவ்வளவு?
இருபது ரூபா.
இருபது ரூபாய் ஒரு காய்.
ஆமாம்.